அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, அயர்லாந்துல இருக்கக்கூடிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த யூரோப்பியன் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரியான அயர்லாந்துல இதுக்கு முன்னாடி சில வீடியோக்களை வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம், என்ன மாதிரி வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் சொல்லாத சில விஷயங்கள் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய அப்டேட் எல்லாமே வந்து இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். குறிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறது என்ன அப்படின்னா, general employment permit, critical skill employment permit அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்கீம் இருக்கு. இந்த ரெண்டு ஸ்கீம்ல யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்றதும், அது போக நீங்க தொடர்ந்து என்கிட்ட கேட்டுட்டே இருந்த கேள்விக்கான பதிலும் இந்த வீடியோல வந்து இருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த கிராஜுவேட் ஃப்ரெஷ்ஷாக நான் இப்போ தான் படித்து முடிச்சிருக்கேன், முடிச்ச உடனே நான் போகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு வந்து கிடைக்குமான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்களே, உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். அதில் இன்னமும் டீட்டெயில்டாக நம்ம என்ன பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்போ சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருப்பீங்க, அதே மாதிரி ஆர்ட்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருப்பீங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருப்பீங்க, இன்ஜினியர் கேட்டகரி எடுத்து படிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ தான் நான் படித்து முடிச்சிருக்கேன், எனக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நான் படித்து முடித்தேன் சார், நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து முடிச்சு ஐடிக்கு போயினேன், ஆனால் அந்த வேலை செய்யாமல் நான் வந்து ஒரு மார்க்கெட்டிங் வேலைக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி நான் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கே போகணும்னு நினைக்கிறேன், அதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக இந்த வீடியோவில் அதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏஜ் லிமிட் மினிமம் மேக்ஸிமம் என்ன மாதிரி ஏஜ் இருக்குது, ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் நம்ம போகிறதுக்கும் எக்ஸ்பீரியன்ஸோட போகிறதுக்கும் என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது, சம்பளம் தகுதி என்ன, மினிமம் எஜுகேஷன்ஸ் லெவலில் இருக்கலாமா இல்லாமே நம்ம போகலாமான்றதும், அதே மாதிரி வந்து நம்ம கூட எப்பயுமே வந்து டிபெண்டாக கூட்டு போகணும்னு நினைப்போம், அந்த மாதிரியான கேட்டகரியில் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குது, sponsor கொடுக்கக்கூடிய கம்பெனி எப்படி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது, இங்கே இருக்கக்கூடிய அயர்லாண்டில் இருக்கக்கூடிய டாப் இண்டஸ்ட்ரி அண்டு கம்பெனிஸ் வந்து என்னென்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம், அது எந்த வெப்சைட்டில் இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இது போக முக்கியமாக வந்து P R கிடைக்கிறதுக்கு ஷார்ட்கட், ரெண்டு இம்பார்ட்டண்டான ஒரு ஷார்ட்கட் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதான் அந்த விஷயத்தையும் இதில் வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து பதிவு பண்ணோம் போகிறோம். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் படிச்சு முடிச்ச உடனே நான் போகிறதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குது, சில கேட்டகரியில் வந்து படிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க, அந்த என்னென்ன மாதிரியான கேட்டகரி வந்து இருக்குது அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் அந்த ரெண்டு கேட்டகரிக்கும் உள்ள வித்தியாசத்தை வந்து புரிஞ்சுக்கணும். ரொம்ப சிம்பிள் தான். ஜென்ரல் கேட்டகரி, ஸ்கில்டு கேட்டகரி அப்படின்றது, ஜென்ரல் கேட்டகரி அப்படின்றது லேபர் கேட்டகரி தாங்க. நீங்கள் ஒரு ஹோட்டல் வேலைக்கு போறீங்க, வேர் ஹவுஸ்க்கு போறீங்க, ஒரு ஹெல்ப்பர் கேட்டகரியில் நீங்கள் எந்த வேலைக்கு போனாலும் அது எல்லாமே ஜென்ரல் கேட்டகரி தான் வந்துடும், கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போனால் கூட. அதே வந்து கிரிட்டிக்கல் ஸ்கில்லுக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னா ஐடி, மெடிசன்ஸில் நீங்கள் போகிறது, இன்ஜினியராக போகிறது, ஃபினான்ஸில் போகிறது, இந்த மாதிரி கேட்டகரி எல்லாமே வந்து கிரிட்டிக்கல் ஸ்கில்ல வந்து வந்துடும். சம்பளம்ன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தி நாலாயிரம் வரலும் வந்து இருக்குது. சில வேறுபாடுகளும் இருக்குது அப்படின்றது வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஸ்கில்டு கேட்டகரிக்கு முப்பத்தி நாலாயிரத்துலேருந்து முப்பத்தி எட்டாயிரம் வரலும் இதில் கூடவும் குறைவும் வாய்ப்பு இருக்குன்றதையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. பிஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆகும் போது பார்த்துக்குங்க ஜென்ரல் கேட்டகரியில். அதுக்கப்புறமும் சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வச்சிருக்காங்க, ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துலேயே எடுக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃபேமிலி அழைச்சிட்டு போகலாமான்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டுவெல் மந்த்ஸ் உங்களால் கூட்டு போக முடியாது ஜென்ரல் கேட்டகரியில் போகிறவங்க, அதுக்கப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே ஸ்கில்டு கேட்டகரியில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன்லேயே நீங்கள் கூட்டு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையில் நீங்கள் சேர்ந்ததுக்கப்புறம் இன்னொரு வேலைக்கு நீங்கள் மாற முடியுமான்னு கேட்டீங்க அப்படின்னா மாற முடியாமல் கிடையாது. ஆனால் நிறைய சிக்கல்கள் வந்து இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக தான் அவங்க ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் அது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் நீங்கள் வந்து ஸ்கில்டில் ஒர்க் பண்ணிட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த கம்பெனிக்கு வேணாலும் எப்போ வேணாலும் நீங்கள் மாறிக்கலாம் ஆஃப்டர் டுவெல் மந்த்தில். ஸோ இந்த ஒரு பெனிஃபிட் பெனிஃபிட் வந்து இதில் வந்து கிடைக்குது. அதே மாதிரி இப்போ வந்து ஜென்ரல் கேட்டகரி நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, வேலையை விட்டு உங்களை தூக்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அங்கேயே இருந்து அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இன்னொரு வேலையை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பெருசாக அதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு கேட்டகரியிலும் இதே கண்டிஷன் தான். நீங்கள் ஆறு மாதம் வரலும் வந்து பார்த்தீங்கன்னா ரிசைன் பண்ணிட்டாங்கன்னா ஆறு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்குறாங்க. அதில் ஸ்டாம்ப் ஃபோர்னு ஒரு கேட்டகரி வச்சிருக்காங்க. அது இருந்ததுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் நீங்கள் தெளிவாக புரிஞ்சாதான் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். அதே மாதிரி முக்கியமாக இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால அளவு அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் வந்து நீட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. மொத்தம் அஞ்சு வருடம் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது, ரெண்டு வருஷத்துலேயே நீங்கள் பிஆருக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்துறதுனால பிரச்சனை கிடையாது. ஸோ போட்டி அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து அதிகமான நபர்கள் வந்து அப்ளை பண்ணுறதுனால இந்த கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரி அப்படின்றதுனால இதில் கொஞ்சம் போட்டி அதிகமாக தான் இருக்கும். ஸோ வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும், கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. இதில் அப்படி கிடையாது. ஏன்னா கிரிட்டிக்கல் ஸ்கில் அப்படின்னும் போது டேலண்டட் ஓரியன்டாக உள்ள வரும்போது ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எப்பயுமே வந்து ஸ்டேபிளாக வந்து இருந்துகிட்டே தான் வந்து இருக்கும். டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வெப்சைட் லிங்க்ல நீங்கள் போனீங்க அப்படின்னா நான் இப்போ சொன்ன கிரிட்டிக்கல் ஸ்கில்லும் ஜென்ரல் கேட்டகரிக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எந்த இருக்குது அப்படின்றத வந்து எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது இந்த வெப்சைட்டில் போய் பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு தான். மேக்ஸிமம் ஏஜ் அப்படின்றது எதுவுமே வந்து கொடுக்கல அவங்க. ஸோ அதனால் வந்து ஏஜை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி சில வேலைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து டிகிரி வந்து கேட்குறாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. சில கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி கேட்கறது கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறது கிடையாது, வயசு வந்து பிரச்சனை கிடையாது அப்படின்றத நீங்கள் வந்து நல்லா தெளிவாக வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடிய லிஸ்ட்டெல்லாம் வந்து இப்போ டிஸ்பிளேல தெரியக்கூடிய வெப்சைட் லிங்க்ல நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாமே வந்து கிடைச்சிரும். நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஆறு இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஐடிஐயில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மெடிக்கலும் வந்துடுது. அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் கம்பெனி நிறையா வருதுங்க, அதுவும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃபினான்ஷியல் சர்வீஸில். அதே மாதிரி பேங்க்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜென்ரல் கேட்டகரியில் அதிகமாக விரும்பக்கூடிய அக்ரிகல்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் டெவலப்மெண்ட் கம்பெனிஸ், அதாவது வந்து இந்த பழங்கள் பறிக்கிறது அந்த மாதிரி கேட்டகரியில் வந்து இருக்கிறது, உற்பத்தி செய்யக்கூடிய கேட்டகரியில் இருக்கிறது, இது எல்லாமே வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து ரொம்ப அதிகமான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது. ஹாஸ்பிட்டாலிட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஒரு இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கம்பெனி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடிய கம்பெனி ஒரு புரிதலுக்காக நான் கொடுத்துருக்கேன். இது போல் ஏகப்பட்ட கம்பெனிஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுல வந்து இருக்குது. அது எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பாருங்க. இப்போ நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சு போகிறது வந்து சயின்ஸ். இப்போ சயின்ஸ் டிகிரின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேக்ஸு இந்த மாதிரி இருக்கக்கூடிய மைக்ரோபயாலஜி, என்விரான்மெண்டல் சயின்ஸ் படிச்சிருக்கக்கூடியவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக இருக்குது. நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரியில் வந்து தேடணும் அப்படின்னா ஃபார்மா, ஃபுட் இண்டஸ்ட்ரி, நான் எக்ஸாம்பிளுக்காக நான் கொடுக்குறேன் நான், சரிங்களா? ஸோ அதே மாதிரி லேப் டெக்னீஷியன்ஸ் வந்து பார்க்கலாம், என்விரான்மெண்டல் கம்பெனிஸில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி கேட்டகரியை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி வந்து பாருங்கள். அதே மாதிரி வந்து நீங்கள் இதை வந்து லிங்க்டின்ல ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா லேப் டெக்னீஷியன், குவாலிட்டி கண்ட்ரோலு அப்படின்ற ஒரு டேக்கை யூஸ் பண்ணி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதே மாதிரி வந்து நம்ம முன்னாடி சொன்ன தான், நீங்கள் படித்தா மட்டும் போதாது, எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சூப்பர். இல்லைனாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இருந்ததுன்னா டெஃப டெஃபினட்டாக அட்வான்டேஜ் அதிகம். ஏன்னா படித்து முடிச்சுட்டு சும்மா இல்லாமல் படித்து முடிச்சோன்னே ஒரு ரெண்டு மாதத்துல ஒரு வேலைக்கு போனீங்கன்னா அதுவும் எக்ஸ்பீரியன்ஸாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆர்ட்ஸ் டிகிரி முடிச்சவங்களாம் இருப்பீங்களா, B A English, history, sociology, physiology, கம்யூனிகேஷன்ஸ்லாம் பண்ணியிருப்பீங்களா. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக இருக்குது. Sales and marketing, digital marketing வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்குக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வெளியிலேருந்து எடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா சில டைமில் வந்து எடுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது நான் டிகிரி இங்கிலீஷ் முடித்தேன், எனக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய பதில் வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது, தாராளமாக படிக்கலாம். அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் வந்து ஆர்ட்ஸை படித்தவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் டெஃபினட்டாக இருக்குது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி வந்து பார்க்கலாம். அதே மாதிரி தான் எப்படி நீங்கள் தேடணும் அப்படின்றத இப்போ நீங்கள் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பார்க்குறீங்க அப்படின்னா கிராஜுவேட் ப்ரோக்ராம்ன்ற ஒரு கேட்டகரியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மார்க்கெட்டிங் அசிஸ்டன்ட் ட்ரை பண்ணலாம், ஹெச்ஆர் அட்மின் ட்ரை பண்ணலாம், நீங்கள் வந்து கண்டென்ட் கிரியேட்டர் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து தேடலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து தராங்க. அதில் வந்து போட்டிகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. வேலை வந்து உடனே கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடைக்காதுன்றது கிடையவே கிடையாதுங்க. முயற்சி செஞ்சால் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஆனால் அந்த முயற்சியை தொடர்ந்து விடாமல் செய்யணும், அதுதான் முக்கியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கேட்டகரியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு டெஃபினட்டாக வந்து இருக்குங்க. பிடெக் பண்ணியிருக்கீங்க, ஐடி பண்ணியிருக்கீங்க, mechanical, civil, electronics, so electricals, இந்த மாதிரி எந்த கேட்டகரியாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து இருக்குது. ஸோ அதை உங்களுக்கு ஈஸியாக தெரியும். அதே மாதிரி நீங்கள் தேடும் போது அந்த கீவேர்ட்ஸ் ரொம்ப முக்கியம், அதை மறந்துடாதீங்க. ஸோ அதெல்லாம் நான் சின்ன சாம்பிளுக்கு தான் இப்போ நான் கொடுத்துருக்கேன். இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இதெல்லாம் லிங்க்டின்ல போய் நீங்கள் டெவலப் சாரி தேடும் போது இந்த மாதிரி ஒரு கீவேர்ட்ஸை வச்சு நீங்கள் தேடினீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வந்து. ஸோ அதிகமாக லீடு ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் அந்த கீவேர்ட்ஸை யூஸ் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்கிறது நம்ம வந்து. ஸோ உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து இருக்குது. ஸோ எந்த விதமான டவுட்டுமே வந்து கிடையாது. ஒரு ஜென்ரலான ஒரு டிப்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னா வேலை தேடும் போது முன்னாடியே சொன்ன கீவேர்ட்ஸ் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்கும். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் முடிச்சுட்டு வரங்க கிராஜுவேட் விசா அப்படின்ற ஒரு ரூட் இருக்குது, அதில் ட்ரை பண்ணுங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் வந்து நவம்பருக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த டைமில் கரெக்டாக ரீச் பண்ணி நீங்கள் வந்து ஆஃபர் வாங்க முடியும். அது ஒரு ஈஸியான ஒரு என்ட்ரி கேட்டு தான் உள்ளே வர்றதுக்கு. அதே மாதிரி நான் முன்னாடியே சொல்கிறதான், உங்களை ப்ரொமோட் பண்ணுறது உங்கள் சிவி மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. சிவியை காம்ப்ரமைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்ப கம்மி தான். அதையும் நீங்கள் வந்து மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விசா கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டெஃபினட்டாக இருக்குது. அதில் எந்த சேஞ்சஸுமே வந்து கிடையாது. அதனால் நீங்கள் தா தைரியமாக தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி வந்து பாருங்கள். ஸோ அயர்லாந்து நமக்கு பெரிய பெனிஃபிட்ன்றது என்ன நான் பார்க்குறேன் அப்படின்னா, அது ஒரு இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரி. யூரோப்பியன் கண்ட்ரியில் இருந்தாலும் அது ஒரு இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரி. ஸோ அதனால் வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். பிஆருக்கு நான் முன்னாடியே சொன்னதான் ரொம்ப ஈஸியாக நீங்கள் எடுக்கலாங்க அயர்லாந்தை பொறுத்தவரையிலும். அதாவது கிரிட்டிக்கல் விசாவில் போயிட்டீங்க அப்படின்னா ஸ்டாம்ப் ஃபோர், அதாவது நீங்கள் வேலைக்கு சேர்ந்த கம்பெனியில் ஒரு ரெண்டு வருஷம் நீங்கள் வந்து வேலை செஞ்சுட்டா போதும். ரெண்டு வருஷம் முடிஞ்ச உடனே வந்து கிட்டத்தட்ட பிஆருக்கான ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் ஊருக்கு வரலாம், எப்போ வேணாலும் ஊருக்கு போகலாம் நீங்கள். அதே மாதிரி புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா நீங்கள் வந்து ஒரு கம்பெனியை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். வேறு கம்பெனிக்கு நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வேலைக்கு போகலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கல் ஸ்கில் விசாவில் இருக்கவங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைச்சிடும். பட் ஆனால் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் போகிறவங்களுக்கு அஞ்சு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணால் தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. தெளிவாக வந்து எந்த கேட்டகரியில் போனால் நமக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப அதிகன்றது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணால் அதுதான் வந்து புத்திசாலித்தனம். அப்போ தான் நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய சின்ன டிஃப்ரென்ஸ் எது மட்டும்தான். பட் இருந்தாலும் அஞ்சு வருஷன்றது பெரிய பீரியட்லாம் வந்து கிடையாதுங்க. இப்போ நிறைய கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட டைம் டியூரேஷன்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ யூகே எடுத்தால் கூட அஞ்சு வருஷன்றதை பத்து வருஷம் ஆக்குறாங்க. அதுல இந்த கேர் விசாவில் இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷமாக மாற்றுறாங்க. ஸோ அதனால இங்கே அஞ்சு வருஷம் ரெண்டு வருஷன்றது பெரிய விஷயமே கிடையாது. தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். வெப்சைட்டில் நான் சொன்ன தகவல் எல்லாமே வந்து போய் பார்த்துக்குங்க. ஸோ நான் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து தகவலுமே வெப்சைட்லேருந்து எடுத்தது தான், எல்லாமே அதில் இருக்குது, பார்த்துக்குங்க. மேலும் தகவலுக்கு வழக்கம் போல் எங்கள் டீமை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எங்களை நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு புது டெக்னிக்கல் டூலை வந்து நாங்கள் வந்து இப்போ கிரியேட் பண்ணி முடிச்சு ட்ரையில் இருக்குது. ஸோ விரைவாக நான் அப்டேட் பண்ணுறேன். இனி கால் மிஸ் ஆயிடுச்சுன்ற க கம்ப்ளைண்ட்டே வராத அளவுக்கு நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ விரைவாக வந்து அதோட தகவலும் நான் வந்து தரேன் நான். ஸோ இதில் வந்து இந்த ப்ராசஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஃப்ரேம் ஒர்க் வந்து நான் பண்ணி தந்துட்டு இருக்கேன். ஸோ விருப்பம் இருக்கவங்க எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். மேலும் இதே மாதிரி சுவாரஸ்யமான தகவலுடன் நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சி விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாய தினேஷ்மூர்த்தி. நன்றி, வணக்கம், பபாய்.